பிரதோஷம்னாலே நம்மளுடைய தோஷங்கள்லாம் போக்கக்கூடியது பிரதோஷம். அந்த வழிபாட்டை செஞ்சு பயனடைஞ்சவங்க எண்ணில எண்ணிக்க முடியாது, அவ்வளோ அடங்காதவங்க. அவ்வளோ பேர் வந்து பிரதோஷம்னாலே விரதம் இருப்பாங்க, அவ்வளோ சிவ வழிபாடு பண்ணுவாங்க. சதா காலம் எந்திரிச்சோடனே எப்பொழுதும் சிவ சொல்லிகிட்டே இருப்பாங்க, சிவபுராணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மகா பிரதோஷம் நம்மளுக்கு என்ன என்ன ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, தோஷம்னாலே நம்மளுடைய தடைகள்லாம் உண்டாகுது. நம்ம இனி என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஹோமம் பண்ண போறோம். நாளே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ருத் அப்படின்னா பாவம்னு அர்த்தம். சம்ஸ்கிருத வடமொழியில ருத் அப்படின்னா பாவம், திரம் அப்படின்னா போக்குதல். நம்ம என்னென்ன பாவம் செஞ்சிருக்கோங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த பாவம் போக்குனாதான் நம்ம அடுத்த போக முடியும். சுவாமி அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, இஹ பர பாக்கியம் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. பர அப்படின்னு சொன்னா, இஹ அப்படின்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை. அதனால முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இல்லை. நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளுடைய இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில பொருள் இருந்தால் மட்டும்தான் மதிப்பு மரியாதைலாம் இருக்கும். பொருள் இல்லாத அன்பு பார்க்க விட மாட்டாங்க, எட்டி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அவன்கிட்ட மனசு இருக்கான்னு கேட்டோன்னா அவன்கிட்ட நல்ல மனசு இருக்கு, ஒன்றும் போறாது சொல்லுவாங்க. உலகத்துல மட்டும்தான். மேல் உலகத்தை நம்மளுடைய உயிர் எப்ப நம்ம பிரம்மா எழுதிருப்பாரா நெத்தியில, அந்த நெத்தியில எழுதின விதி எப்ப முடியறதோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருள் எல்லாம் ஒன்றும் விட மாட்டாங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு செயின் போட்டிருக்கோம், கையில உள்ள நம்ம சங்கிலி போட்டிருக்கோம், வளையல் போட்டிருக்கோம், அழகா ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா அதற்கு பிறகு என்ன வேணும் அப்படின்னா அருள். நம்ம என்னென்ன புண்ணியம் செஞ்சிருக்கோம், பாவம் செஞ்சிருக்கோம், கோயில பேசாம இவ்வளவு நேரம் வழிபாடு பண்ணோம் அப்படிங்கிறத நாரதர் பார்த்துட்டே இருப்பார். அதனாலதான் வந்து சித்ரா பௌர்ணமில இருந்து நாரதர் வழிபாடு பண்ணி என்னுடைய பாவங்கள்லாம் வந்து போகணும், அதற்கு நீ என்ன துணையா இருக்கணும் அப்படிங்கிறத சித்ரா பௌர்ணமியில சித்திரகுப்த வழிபாடுன்னே பண்ணுவாங்க. அது போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம், மகா தோஷங்கள் எல்லாம் போக முடியாது சனி மகா பிரதோஷம். அதில் பார்த்தீங்கன்னா போன மாசம் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தை நம்ம ஹோமம் பண்ணோம். அதே போல இன்னைக்கு நம்ம வந்து நம்ம வந்து அமைச்சிக்கல, சுவாமி வந்து இந்த ஹோமம் இதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் கூப்பிட்டுருக்காரு. நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அந்த ருத்ர ஹோமம் செய்யறதுனா என்ன பலன் கிடைக்கிறதுனா நம்மளுடைய பாவங்கள்லாம் போகிறது. அது போல இன்னைக்கு என்ன நம்ம சிந்திக்க போறோம் அப்படின்னா, கோச்செங்க சோழ நாய நாயனார் அப்படின்னு ஒரு நாயனார் பார்த்தீங்கன்னா அவர் ராஜாவா இருந்தாரு. அவருடைய முன் ஜென்மத்துல பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சிலந்தியா இருக்காரு. சிலந்தியும் யானையுமா ஒரு ரெண்டு மிருகங்கள் இருக்கு. திருச்சி பக்கத்துல திருவானைக்காவல் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமி வந்து யார் பூஜை பண்ணா யாரு கட்டினா அப்படின்னா கோச்செங்க சோழ நாயனார் அவர் கட்டியிருக்காரு. அவர் முன் ஜென்மத்துல பாத்தீங்கன்னா சிலந்தியா இருக்காரு. சிலந்தியா இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நாவல் மரத்துக்கு கீழே ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அந்த லிங்கத்துக்கு வந்து பூஜை யாருமே பண்ணல அந்த காலத்து முன்னோர் காலத்துல. அதை பார்த்த யானைக்கு வந்து ரொம்பவே மனசு கஷ்டமா போய், என்ன சிவலிங்கத்தை யாரும் பூஜை பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்துக்கு வந்து காவேரியிலேருந்து ஜலத்தை அந்த தும்பிக்கையால எடுத்து வந்து ஜலத்தை அபிஷேகம் பண்ணி அந்த மேலேருந்து க மரத்துக்கு கீழே தானே இருக்கு அந்த இலையெல்லாம் அதுல வந்திருக்கும் சுவாமி மேல. அந்த இலையெல்லாம் வந்து தட்டி விட்டு தனிக்கு வழிபாடு பண்ணிது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சிலந்தி வந்து பாக்குது. சிலந்தி பார்த்தோன்னே சுவாமி மேல ஒரே இலையா இருக்கே, எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிலந்தியால என்ன பண்ண முடியும், அதோட வாயினால இருக்கக்கூடிய அந்த வலையை கட்டுது. கட்டினோன்னா பார்த்தீங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா யானை வந்து பாக்குது, என்னடா அது சுவாமி மேல வந்து இந்த மாதிரி வலையை கட்டியிருக்கே அப்படின்னு. ரெண்டு பேரும் பண்றது வழிபாடு தான், அதனால இவங்களுக்கு கோவம் வந்துருது, யானை கோவம் வந்துருது. உடனே அந்த வலையெல்லாம் வந்து க கலைச்சிருது. சிலந்தி அதை பார்த்தோன்னே கோவம், என்ன நம்ம வழிபாடு பண்றோம், நம்மளோட வழிபாட்டை வந்து யானை வந்து குறுக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு அது கோவம். பார்த்தீங்கன்னா சிலந்தி யானை தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள புகுந்தது. உள்ள புகுந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கடிக்கிறது. யானையால தாங்கவே முடியல. தாங்க முடியாத யானை என்ன பண்ணுறது, அதோட தும்பிக்கையை வந்து கண்ணாபின்னான்னு செவுத்துல அடி அடி அடிச்சிருது. பார்த்தீங்கன்னா சிலந்தியோட ஆயுள் முடிஞ்சிருது. பார்த்தீங்கன்னா யானைக்கு வந்து எப்பொழுதுமே வந்து தும்பிக்கையில் அடிபடவே கூடாது. தும்பிக்கையில் அடிபட்டா அது யானையுடைய உயிரே வந்து பிரிஞ்சிடும். அது போல பார்த்தீங்கன்னா யானையும் பிரிஞ்சிருது. சுவாமிகிட்ட போது ரெண்டு, ஏன்னா சிவபூஜை பண்ணுறது. ஏன்னா நம்மளுக்கு இந்த இத்தனை அறிவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு அறிவு, மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அறிவு மூணு அறிவு அந்த மாதிரி தான். அந்த மிருகங்களால முடிஞ்ச ஒரு வழிபாடு பக்தியெல்லாம் பண்ணி நம்மகிட்ட வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக யானைக்கு வந்து கைலாசத்திலே வந்து நீ இங்கேயே இருந்து எனக்கு வந்து சேவை பண்ணின்ற அப்படின்னு சொல்லிட்டு யானைக்கு சொல்லிடுறாரு. சிலந்திக்கு என்ன ஒரு வழிபாட்டு அந்த பலன் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, மறு ஜென்மத்தை சோழ சக்கரவர்த்தியாக இருந்து ஆள வேண்டும் அப்படின்னு அதுக்கு வந்து அனுகிரகம் பண்ணிட்டார் சிலந்திக்கு. அந்த சிலந்தி தான் பார்த்தீங்கன்னா கோச்செங்க சோழனாக பின்னணி பிற்காலத்தை வராங்க. பார்த்தீங்கன்னா கருவுல போய் அந்த ஆத்மா வந்து பறிச்சுறாரு சுவாமி. அந்த கருவை உருவாகி அந்த டெலிவரி நேரத்துல பிரசவ நேரத்துல பார்த்தீங்கன்னா அங்க உள்ள ஜோதிடரை கூப்பிட்டு நேரம்லாம் நல்லா இருக்கா, இந்த நேரத்துல வந்து இந்த குழந்தை வந்தா நல்லா ஆட்சி புரிவானா அப்படிங்கிறத கேட்கறாங்க. ஒரு முகூர்த்தம் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு பிறந்தாங்கன்னா மூணு உலகத்தை ஆளக்கூடிய சக்தி இந்த குழந்தைக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் சொல்றாரு. பிரசவ நேரம் அதை வந்து வெளியில வர குழந்தைய எப்படி நிப்பாட்ட முடியும், அங்க உள்ள சேவைகள்லாம் கூப்பிட்டு என்னை வந்து இந்த தலையெல்லாம் கட்டி போடுங்க, என்னோட உயிருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, இந்த குழந்தை நல்லபடியா வந்து மு ஜோதிடர் சொன்ன எனக்கு முகூர்த்தத்துல பிறக்கணும் அப்படின்னு. பாத்தீங்கன்னா அந்த தலையில தலைக்கீழ க கட்டி போட்டுறாங்க. ரொம்ப முடியவே இல்லை. அவனோட கண்ணு எல்லாமே வந்து ரொம்பவே இதாகி ஒன்றரை மணி நேரம் கழிச்சு குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வெளில இருந்தது. அந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா சேவைகள், அவங்கெல்லாம் போயிட்டு ராணிகிட்ட கொடுக்குறாங்க. குழந்தைய பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிவப்பு. அந்த குழந்தைய பார்த்து ஓ செங்கன் செங்கண்ணன் பிறந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா ராணி. ராணி கேட்டோடனே பார்த்தீங்கன்னா உயிர் பிரிஞ்சிருது ராணிக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா கோச்செங்க சோழன் அப்படின்னு செங்கண்ணன் அப்படிங்கிறது கோச்செங்க சோழனாக பேர் மாறி அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் நம்முடைய காலத்துல பாத்தீங்கன்னா சிறப்பான ஆட்சியை புரிகிறார். எப்படி அப்படின்னா, ஜென்மத்துல என்ன நம்ம சிலந்தியா இருந்தோம் அப்படிங்கிறத சுவாமி வந்து ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காரு. நம்மளுடைய பிறவி என்ன எப்படி இருந்தது அப்படிங்கிறது, ஒரு பிறவி எப்படி இருந்தது, நம்ம கண்மா எப்படி பண்ணோம், நம்ம சிலந்தியா இருந்து சுவாமி பூஜை பண்ணதுனால இந்த ஒரு பிறவி கிடைச்சிருக்கு, அந்த பிறவி கிடைச்சனால நமக்கு வந்து ராஜாவா இருக்கும் அப்படிங்கிறத அந்த ராஜா கோச்செங்க சோழன் ராஜாவுக்கு தெரியறது. நம்மளுக்கெல்லாம் என்ன இந்த நம்ம முன்ன ஜென்மத்தை என்ன பண்ணோங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால மணிவாசகர் என்ன சொல்றாருன்னா, புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் பேயாய் மனிதராய். மனிதர் என்ன எத்தனை இருக்கு? புல்லுல ஆட்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பிறகு தான் மனித பிறவி வந்து. அந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரிவு நம்ம எடுத்துருக்கோம்னா, புல்லுலேயே ஆட்சி பார்த்தீங்கன்னா பேய் வழியும் எல்லா பிரிவும் எடுத்துருக்கோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மனித பிறவி கிடைச்சிருக்கு. எதற்காக கிடைச்சிருக்கு? இந்த மாதிரி வழிபாடு பண்ணி சுவாமியை வந்து நம்ம சேரணும் அப்படிங்கிறதுக்காக. இது பல பேருக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன்னா முன்னாடி பழச வந்து மறந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையான நிம்மதியா இருக்கும். ஆனா சில பழசெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுட்டாங்கன்னா நம்ம வந்து பழசம் வரக்கூடாது எப்படி சொல்றோம், நம்ம வாழ்க்கை வந்து பழைய மாதிரி கூடாது, நம்ம சுவாமியை நோக்கி போகணும் அப்படிங்கிறத. ஐயா என்ன தோணும், நம்ம போன ஜென்மத்துல பேயா இருந்தோம், இந்த ஜென்மத்தை வந்து சுவாமி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு இதுல நம்ம வந்து பிறந்திருக்கோம். வந்து இந்த பாவம் பண்ணக்கூடாது, எந்த ஒரு கொடுக்கக்கூடாது, வாழ்க்கை சுவாமி திருவடி அடையுங்கிறது நம்ம தெரியும். நம்மளுக்கு தெரியும் இவ்வளவு பிரச்சனை சங்கடங்கள் குழப்பம் எல்லாமே. அந்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்தை சிலந்தியா இருக்கக்கூடிய ஞாபகத்தை கொடுத்து போன ஜென்மத்தை நம்ம சிலந்தியா வந்து சுவாமி வழிபாடு பண்ணோம், நமக்கு வந்து சக்கரவர்த்தியா வழிபாடு பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த ஜென்மாவுடைய வாய்ப்பை நான் வந்து க கரெக்டாக பயன்படுத்தினோம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சிவன் கோயிலையும் வந்து பூஜை பண்றாரு. திருவானைக்கா கோயிலை கட்டினவர் செங்க கோயில் போனார். அது பார்த்தீங்கன்னா முக்காவாசி மாட கோயிலை கட்டி எழுபது கோயில் மாட கோயில்லாம் கட்டி சுவாமி வழிபாடு பண்ணி கடைசியில வந்து சுவாமியோட திருவடி போய் அடைகிறார். எதற்காக இந்த கதையை சொல்றோம் அப்படின்னா, அந்த சிலந்தியால பூஜை பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு, அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கை கால்லாம் ஒன்றும் பெருசா இருக்காது, வாயும் இருக்காது. அதனால முடிஞ்ச ஒரு வழிபாடு என்னன்னா வந்து சுவாமி மேல எந்த வேலையும் படக்கூடாது அப்படிங்கிறது தான் அது ஒரு வளைய பிஞ்சது. அந்த வளைய சிலந்திக்கே பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தியாக இருக்க ஜென்மா கொடுக்குறாரு. அது போல எதற்காக சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம கோயில் வரோம், வந்தா பேச பேசாம இருக்கணும். ஏன்னா முன்காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவங்க அவங்க போன்லாம் கிடையாது, பெரிய லெவல்ல போன்லாம் இல்லாம இருந்ததுனால அமைதியா இருக்கும். போன்லாம் இல்லாம இருந்ததுனால பக்கத்துல வந்து பேசுறோம், விளையாடுறோம். நாங்களாம் வந்து விளையாண்டு ஜாலியா ஒரு பொழுதுபோக்கெல்லாம் பண்ணோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா இப்ப எல்லார் கையிலயும் போன் வந்துருச்சு. பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த குரூப்லயே பாத்தீங்கன்னா குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய நாலு பேர் தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்தை உள்ளவங்க ஒரு குரூப் பாத்தீங்கன்னா நேரில் பேசிக்கிறது இல்லை, வாட்ஸ்அப்ல சாப்பிட வாடா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ், ஆஹ் சாப்பிட்டு வந்துடுறேன், ஒரு பத்து மணிக்கா வந்துடுறேன், தானா புரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து வழிபாடுகளை கலந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா சுவாமியே வந்து தானா உணர்த்துவார். புலப்படவே படாது படாது. நம்மளோட பிரச்சனைக்கு என்ன தீருன்னே தெரியலையே, வீட்டில் ஒரே பிரச்சனையா இருக்கு, குடும்பத்தை ஒரே சங்கடமா இருக்கே அப்படின்னு கோவில வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமைதியா உட்காந்து சுவாமி வழிபாடு பண்ணி இந்த முன்னோர்கள்லாம் சொன்ன மணிவாசகர் சொன்ன திருவாசகம் தேவார பதிகங்கள்லாம் பாட பாட பார்த்தீங்கன்னா சுவாமியே வந்து நீதான் தீர்வு அப்படின்னு அந்த பிரச்சனையை குழப்பம் பட்டோமே, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். எதற்காக இந்த வழிபாடெல்லாம் பண்ணணும்? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையான செம்மையாக அமையணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடெல்லாம் கலந்துக்கணும். வருஷம் மாசம் மாசம் பார்த்தீங்கன்னா பண்ணோம். ரெண்டு மாசம் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சதா காலம் சிந்தனை தான் பண்ணணும். பேசவும் பிற சிவபெருமான் விநாயகர் படிக்கிறேன், அம்பாளுக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சட்டம் அந்த பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி சிவ பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாட்டில் கலந்துக்கணும். சொல்லக்கூடிய மந்திரங்கள் நம்மளுக்கு வந்து இந்த பிரதோஷ நேரங்கிறது பெரிய ஒரு போனஸ் மாதிரி, டெபாசிட் மாதிரி. இந்த ஒன்றரை மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் அப்படிங்கிற சொல்லலாம், சிவபுராணம் சொல்லலாம். இந்த சொல்லக்கூடிய மந்திரங்களை கேட்டு, ஏன்னா சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்கறதுனா என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னா ஸ்ருதம் ஹரதி பாபானி. ஸ்ருதம்னா கேட்டல் அர்த்தம். கேட்கறதுனா என்ன பலன் கிடைக்கிறது? நல்ல விஷயத்தை கேட்கணும். அதுக்காக வந்து ஊரா விட்டு பிரச்சனைலாம் பேசிட்டு அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் நல்ல விஷயம் கேட்கணும் அப்படின்னா நான் கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் போகும். பாவம் போனாதான் நமக்கு வந்து புண்ணியங்கள்லாம் செய்யறோம். எப்படி கடன் வாங்கியிருக்கோம், ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம போயிட்டு பணத்தை டெபாசிட் பண்றோம் ஒரு ஆயிரம் ரூபாய். அது என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு லட்சத்துலேருந்து ஆயிரம் ரூபாய் லெஸ் பண்ணிட்டு உங்க பேர்ல தொண்ணூத்தொம்பதாயிரம் கடன் இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கடன் தான் எப்போ தீரும் அப்படின்னா நம்ம பணத்தை டெபாசிட் பண்ண பண்ண தான் தீரும். அப்புறம் தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். நம்ம செய்யற புண்ணிய பாவங்கள்லாம் நம்மளுடைய சந்ததிகள்லாம் வந்து அடையும். சொத்தெல்லாம் இருக்கு, சொத்தை வந்து நம்மளுக்கு அப்புறம் நம்மளுக்கு தாத்தாக்கு பேரனுக்கு பையனுக்கு அப்படின்னு தான் சொல்றோம். அது போல நம்ம செய்யற பாவம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் போய் அடையும். அவங்களுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கணும்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாவங்கள்லாம் செய்யாமல் புண்ணியத்தை செய்யணும் செய்யணுமோ அவ்வளோ செய்யணும். புண்ணியத்தை செய்யணும் அப்படின்னா பாவங்கள்லாம் போக்கணும். அந்த பாவத்தை போக்கக்கூடிய இடம் தான் அந்த கோவில். கோவிலில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் வழிபாட்டெல்லாம் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்மவினையெல்லாம் எப்படி வந்து பாசியை வந்து ஒட்டின்னு இருக்கும் செவுத்துல, எப்படி தே போகும், வார்களை வச்சு தேய் தேய் தேய்ச்சாதான் பாசிலாம் போகும். அது போல நம்மளுடைய கர்மாக்கள்லாம் வந்து பாவமா ஒட்டின்னு இருக்கு. அந்த பாவங்கள்லாம் எப்படி போகும் அப்படின்னா பாசி மாதிரி எப்படி போகும்னா தேய்க்கணும். தேய்க்கிறது எப்படின்னா நம்மளுடைய வழிபாடு. வீட்லையும் சரி, காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வீட்டை வாசல் தெளிச்சு கோலம் போட்டு தினைக்குமே வந்து வீட்டுல வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்ற ஏற்ற பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியா பண்ணீங்கன்னா நாற்பத்தொம்போது நாள் நம்மளுடைய வாழ்க்கையானது நம்ம நினைச்சிக்கவே மாட்டோம், இவ்வளோ பெரிய ஜாக்பாட் அடிக்கும் போது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிக்கும். இதுதான் வந்து நம்மளோட முன்னோர்கள் பார்த்து கண்ட உண்மை. அதை தான் உங்கள்கிட்ட நான் வந்து பாங்க தெரிவிச்சுக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால இந்த மாதிரி வழிபாட்டெல்லாம் பண்ணும்போது அமைதியாக இருந்து குழந்தைகள்லாம் வந்து கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வழிபாட்டை கலந்துட்டு எல்லா விதமான பதினாறு விதமான செல்வங்களும் பெறணும் அப்படிங்கிறத இந்த இறைவனத்தில் எல்லாருமே வந்து பிரார்த்தித்துக் கொண்டு இப்பொழுது ருத்ர ஹோமம் நம்மளுடைய பாவக போக்கக்கூடிய மந்திரம் இந்த ருத்ரம். அந்த ருத்ரத்தினாலே இப்போ வந்து ஹோம திரவியத்தெல்லாம் பூ ஹோமம் பண்ண போறோம். எதற்காக ஹோம திரவியம் பண்றோம் அப்படின்னா, நம்மளோட வீட்டுல பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா உ- உணவே மருந்துன்னு இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னா மருந்தே உணவாயிடுச்சு. மாத்திரை தான் முக்காவாசி. சுகரா மாத்திரை போடு, பிபியா மாத்திரை போடு, சாப்பாடு அளவு கம்மியாயிடுச்சு. மாத்திரை தான் பத்து பதினொன்னு போயிட்டு இருக்கு. அது போல இந்த மாதிரி ஹோம திரவியத்தெல்லாம் பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அதுல ஒரு வரக்கூடிய ச- சுவாசத்தை ஒரு அஹ், மூலிகை பொருட்கள்லாம் நம்ம சுவாசம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுளானது நீடிக்கும். சில புகையெல்லாம் வந்து சுவாசம் பண்ணா ஆயுள் குறையும். இந்த மாதிரி ஹோம சாமான்கள்லாம் சுவா- ஹோமம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டமா தான் இருக்கும். என்ன கண்ணெரியுது, அஹ் இங்க போய் உட்காந்துக்கணுமா, வெளில போய் உட்காந்து நம்ம காத்தோடமா செல் பார்க்கலாமா அப்படி தோணும். அதெல்லாம் மாயின்னு அர்த்தம். அதெல்லாம் வந்து பார்க்காம இந்த ஹோம சாமான்லாம் வந்து சுவாசம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுளானது கூடும். எல்லா விதமான உடல்ல நம்மளுக்கு தெரியாத டிசீஸ் வியாதிகளா இருந்தா அதெல்லாம் போகும். சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்கறதுனால பாவங்கள்லாம் போகும். பாவம் போனா புண்ணியமானது கிடைக்கும். சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகத்தை இந்த நேரத்தை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறத கேட்டு இப்போ ஒரு ருத்ர ஹோமமானது தொடங்குகிறது. எல்லா சாமானியும் அப்படி.